அமெரிக்கா கூட இலங்கைக்கு கூறியிருக்கும் அந்த போராளிகளை ஒன்று போட்டு தள்ளு அல்லது அவர்களை விடுதலை செய்ய வேண்டாம். போராட்டம் நடக்கும் பொழுது போராட்டத்தை விட்டு தலைவரையும் விட்டு விட்டு ஓடி வந்தவர்கள்தான் இதிலே முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறார்கள். தலைவர் இருக்கிறார், அவருக்கு சுகயினமாக இருக்கிறது, பணம் சேர்க்க வேண்டும் என்று ஒரு கூட்டம். அவர்கள் கொள்ளையடித்த பணங்களை எங்கே வைத்திருக்கிறார்கள், எப்படி வைத்திருக்கிறார்கள்? அது புலிகளின் பணம் என்று நாங்கள் கூட முடியாது, பொதுமக்களுடைய பணம். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி தலைவர் இருக்கிறாரா இல்லையா, விளக்கு கொளுத்துவோமா இல்லை, கொளுத்த போகின்ற விளக்கை அணைப்போமா இல்லை, இரண்டு பக்கத்திற்கும் செல்லாமல் நடுநிலையில் இருப்போமா என்று ஒரு கேள்வியோடு பல முன்னாள் போராளிகள் என்று கூறப்படுகின்றவர்கள் முனைந்திருக்கிறார்கள். அதே வேளையிலே இதிலே முன்னாள் போராளிகள் என்று அவர்கள் மீது நாங்கள் பழி சுமத்த முடியாது. காரணம், போராட்டம் நடக்கும் பொழுது போராட்டத்தை விட்டு தலைவரையும் விட்டு விட்டு ஓடி வந்தவர்கள்தான் இதிலே முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் பொதுவாக ஆராய்ந்து யதார்த்தமாக வந்த பாதையிலே யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு புறத்தில் தலைவர் இருக்கிறார், அவருக்கு சுகயினமாக இருக்கிறது, பணம் சேர்க்க வேண்டும் என்று ஒரு கூட்டம், அது பொய் என்பது பலரால் நிரூபிக்கப்பட்ட விடயம். அடுத்து தலைவர் இருக்கிறார், நாங்கள் பார்த்தோம் பேசினோம் என்று கூறுகின்ற கூட்டம் அது ஒரு புறம் இருக்க, அவர்கள் நிச்சயமாக அப்படி ஒருவர் இவர்கள் சந்திப்பார், இருக்கிறார் இருக்கு இல்லை என்பது அடுத்த விடயம். இருக்கிறார் நாங்கள் பார்த்தோம் என்றால் இப்படி படிப்படியாக பரவலாக போய் அவர் எங்கே இருக்கிறார் எப்படி இருக்கிறார் என்று இதுவரையில் நிச்சயமாக உலக நாடுகளுக்கு தெரிந்த விடயமாக இருக்கும். அதுவும் தானாவீனா பூனா இயக்கத்தை அமெரிக்கா, இந்தியா, பல வல்லரசு நாடுகள் தடை செய்திருக்கின்றன. அதனால் அவர்களுடைய உளவு பிரிவு நிச்சயமாக அவரை கண்டுபிடித்திருக்கும், பிடித்து அவரை கைது செய்திருக்கும் என்பதும் நாங்கள் யதார்த்தமாக பார்க்கக்கூடிய விடயம். ஆனால் ஆதாரம் இல்லாமல் எல்லோரும் இருக்கிறார் இல்லை, நாங்கள் அவருக்கு விளக்கு கொளுத்த போகின்றோம் என்ற ஒரு கூட்டம், மற்றவர்கள் இல்லை அவர்கள் விளக்கு கொளுத்துவதை அணைக்கப் போகின்றோம் என்ற கூட்டம், பாசலில் நடக்கப் போகின்ற, அதாவது 8ஆம் மாதம் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி நடக்கப் போகின்ற விளக்கெரிப்புக்காக ஒரு எதிர்ப்பு அலையும் ஆரம்பித்திருக்கிறது. எதிராகவும் அதற்கான எதிரான போராட்டம் ஒன்றையும் முன்னெடுப்பதற்காக நடுநிலையாக இருக்கின்றவர்கள் துண்டு பிரசுரங்கள் செய்திருக்கிறார்கள். விளம்பரங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அந்த அறிவித்தல்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இருக்கிறார் இல்லை நடுநிலை, இருக்கிறார் இல்லை, இருந்தால் தலைவன், இல்லை என்றால் இறைவன், அப்படி போய்கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பார்க்க போகின்ற வரையும் எங்களுடைய பார்வையிலே Lanka4 ஊடகத்தினுடைய யதார்த்தமான பார்வை சரி தவறு என்பதை நீங்கள் தான் சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது அதற்கு முன்பாக ஒரு சில ஊடகங்களில், ஒரு சில வலைத்தளங்களில் ஒரு சிலர் முன்னாள் போராளிகள், சரணடைந்த முன்னாள் போராளிகளையும் மற்றும் இராணுவத்தினால் கடைசி யுத்தத்திலே வந்து சரணடைந்து ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு அல்லது ஆயுதங்களை போட்டுவிட்டு வந்து சரணடைந்து வவுனியாவிலே சிறைக்குள் இருந்து சிலர் பணத்தை கொடுத்து வெளியே வந்து வெளிநாடுகளுக்கு வந்து விட்டார்கள், இந்தியாவுக்கு சென்று விட்டார்கள். சிலர் பணம் இல்லாதவர்கள் அதற்குள்ளேயே மாட்டுப்பட்டு சிறைவாசம் அனுபவித்து அதன் பிற்பாடு அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு இப்படி பல துன்பங்களை அனுபவித்த போராளிகள். இந்த போராளிகள் யார் என்று பார்க்கின்ற பொழுது கடைசி யுத்தம் தெரிந்தோ தெரியாமலோ பலர் பலாத்காரமாக அழைத்து செல்லப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். போராட்டத்திற்கு போராடுவதற்கு ஆட்கள் இல்லை என்பதற்காக தானா வீணா பூனா இயக்கம் பலாத்காரமாக அழைத்து சென்றதும் அனைவரும் அறிந்த விடயம். அதே வேளையிலே தாங்களாக விரும்பி சென்றவர்களும் கடைசி யுத்தத்தின் பொழுது இனி ஒன்று செய்ய முடியாது என்று அவர்கள் தப்பி வந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை கொச்சைப்படுத்தும் வகையிலே, அதாவது முன்னாள் போராளிகள் இலங்கையிலே இருப்பவர்களும் வெளிநாட்டிலே இருப்பவர்களும் அதாவது முன்னாள் போராளிகளை இளக்காரமாக அவர்கள் முன்னாள் போராளிகள் என்று கூறுகின்ற அருகதை இல்லை என்று ஒரு கூட்டம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. நன்றி கெட்ட கூட்டம் என்றுதான் நாங்கள் அதனை கூற வேண்டும். கடைசி சந்தர்ப்பம் சூழ்நிலையிலே தலைவரை விட்டுவிடுங்கள், போராளிகள் அவர்கள் இடம் பொருள் ஏவல் அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையை பார்த்து அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையினால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது, சரி நாங்கள் சரணடைந்த அதன் பிற்பாடு தலைவருடைய வாக்கின்படி, அதாவது தலைவர் கூறியது போராட்டம் மாறாது, போராட்ட வடிவம் மாறலாம் என்ற ஒரு வார்த்தை கிணங்க அதை மனதிலே தாங்கிக் கொண்டு சரி நாங்கள் சரணடைந்த பிற்பாடு நாங்கள் அமைதியாக மௌனமாக எப்பொழுது நாங்கள் எங்களுடைய மக்களுடைய விடுதலையை பெற்றுக் கொடுப்போமோ அப்படி அந்தந்த கால சூழலுக்கேற்றவாறு போராட்ட வடிவத்தை மாற்றி நாங்கள் அதனை போராடி பெற்றுக் கொடுக்கலாம் என்று சரணடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே வேளையிலே வெளிநாடுகளில் 2009-18 பிற்பாடு என்பதை விட முற்பாடே ஆரம்பித்து விட்டார்கள். வெளிநாட்டிலே சேர்க்கின்ற பணங்களை கொள்ளையடிப்பதும், மக்கள் கடை என்ற ரீதியிலே திறந்து அதனை கொள்ளையடிப்பதும், புலிக்குள் புலியே அடிபடுவதும், ஒவ்வொருவரில் ஒவ்வொருவர் மீதும் பழி சுமத்துவதும் என்று அதற்கு முன்பாகவே அடிபடத் தொடங்கி விட்டார்கள். சில சுவிட்சர்லாந்தில் இருந்த புலிகளுடைய பொறுப்பாளரை பலாத்காரமாக வெளியேற்றியதும் இப்படி பல அராஜகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அவர்கள் கொள்ளையடித்த பணங்களை எங்கே வைத்திருக்கிறார்கள், எப்படி வைத்திருக்கிறார்கள், அது புலிகளின் பணம் என்று நாங்கள் கூட முடியாது, பொதுமக்களுடைய பணம். அதை சூறையாடி இப்பொழுதும் சொத்துக்களோடு பல சொத்துக்களோடு சுவிட்சர்லாந்தில் மாத்திரமல்ல, ஜெர்மனியில் மாத்திரமல்ல, கனடாவிலும் கூட வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தோண்டு இருக்கிறார்கள். அது மக்களுடைய பணம். சரி, அது ஒரு புறம் இருக்க, தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்று யதார்த்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது Lanka4 ஊடகம் நேரடியாக எங்களுடைய யதார்த்தமான பார்வையிலே கூறுகிறது, நிச்சயமாக இல்லை, இல்லை, இல்லை. ஏன் இப்படி கூறுகின்றீர்கள், நீங்கள் பார்த்தீர்களா என்று கூறுகிற பொழுது நானும் பார்க்கவில்லை, நீங்களும் பார்க்கவில்லை, ஆனால் அந்த ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் அங்கே யதார்த்தமாக யோசித்து பாருங்கள். இதை முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். தலைவர் இருந்திருந்தால் தப்பிச் சென்றாலோ அல்லது தலைவரை இராணுவம் இறந்து விட்டார் என்று ஊர்ஜிதமாக அறியாவிட்டாலோ, அதாவது அவர் இறக்கவில்லை அல்லது எங்கேயோ ஓடிவிட்டார் அல்லது மற்றவர்களோடு சேர்ந்து குண்டு வெடிக்கின்ற பொழுது தற்கொலைப்படையாக இறந்து விட்டார், அவரை பார்க்க முடியாது, அவரை இனங்காண முடியாது என்றிருந்தால், அதாவது ஊர்ஜிதமாக அவர்களுக்கு தலைவர் இல்லை என்று ஒரு சந்தேகம் இருந்து அவர் தப்பி ஓடினாரா அல்லது எங்கேயாவது குண்டுகளில் சிதைந்து உடல் சிதைந்து விட்டதா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்திருந்தால், அதாவது தலைவர் இருக்கிறார் என்றொரு ஐயப்பாடு இருந்திருந்தால், தலைவரை அவர்கள் கொலை செய்தோ அல்லது அவர் தற்கொலை செய்தோ அல்லது அவர் அடிபாட்டிலே மோதலிலே இறந்தோ அவர் ஊர்ஜிதமாக இவர்தான் என்று அறியாமல் நிச்சயமாக இலங்கை அரசாங்கம் மற்றைய போராளிகளை வெளியே விட்டிருக்காது. முதலாவது விட்டால் தலைவர் இல்லை, சில வேளைகளில் மற்றவர்கள் கூறுவதை விட தப்பி ஓடிவிட்டார், மீண்டும் ஆயுத போராட்டத்தை ஆரம்பிப்பார் என்று இராணுவத்துக்கு தெரியுமாக இருந்தால் எப்படி விட முடியும்? விடுவார்களா? சரி, அது ஒரு புறம். இலங்கை அரசாங்கம் விட்டிருந்தாலும் கூட அருகிலே இருக்கின்ற இந்தியா நிச்சயமாக அவர் இறந்து விட்டார் என்ற உத்தரவாதத்தின் பிற்பாடுதான் அந்த இறந்து விட்டார் என்று சாட்சியத்தோடு இலங்கை இந்தியாவுக்கு சரியான ஒரு விளக்கம் கொடுத்தது, ஆதாரம் காட்டியதன் பிற்பாடுதான் அவர்கள் அதிலே தலையை போடாமல் விட்டிருப்பார்கள். அடுத்து CIA, அதாவது அமெரிக்கா கூட தானாவீனா பூனா இயக்கத்தை தடை செய்திருக்கிறது. தலைவர் இறக்கவில்லை அல்லது இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் இருக்குமாக இருந்தால் அமெரிக்கா கூட இலங்கைக்கு கூறியிருக்கும், அந்த போராளிகளை ஒன்று போட்டு தள்ளு அல்லது அவர்களை விடுதலை செய்ய வேண்டாம், முதலிலே அவர் தலைவர் எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடித்ததன் பிற்பாடு ஒன்று அவரை கைது செய்ய வேண்டும் அல்லது அவரை கொல்ல வேண்டும் அல்லது அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், அதன் பிற்பாடு அவர்களை விடலாம் என்று இந்திய உளவுப்படையும் இந்திய அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் அமெரிக்க உளவுப்படையும் அதே வேளையிலே இலங்கை உளவுப்படையும் செய்திருக்குமே தவிர கடைசி வரையும் மற்ற போராளிகளை புனர்வாழ்வு அளித்தோ பெரும் பெரும் போராளிகளை வெளியே விட்டிருக்க மாட்டார்கள். விட்டால் அவர்களுக்கு ஆபத்து வரும் என்ற ஒரு ஐயப்பாடு அவர்களுக்கு இருந்திருப்பதால் நிச்சயமாக அவர்கள் விட்டிருப்பார்கள், விட்டிருக்க மாட்டார்கள். அந்த வகையிலே கருணா அவர்கள் கூறிய ஒரு விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். கருணாவை அழைத்து அடையாளம் காட்டச் சொல்லி கூறியிருக்கிறார்கள். கருணா சென்று, இல்லை நிச்சயமாக இது பிரபாகரன் அவர்கள்தான், அவர்களுடைய உடல்தான் என்று கருணா கூறிவிட்டு வந்துவிட்டார். ஆனால் கருணா கூறியது, அது காட்டியது நான் உண்மையிலே தலைவர்தான், இருந்தாலும் கூட அந்த உடலை என்ன செய்தார்கள் என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலே அது சரியான கருத்து. ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அனைத்து தொலைக்காட்சிகளிலேயும் அரசாங்கம் தங்களுடைய சொந்த தொலைக்காட்சி மற்றும் தொலைக்காட்சிகளிலேயும் பிரபாகரன் அவர்கள் இறந்த உடலை ஆட்டி அசைத்து, தலையை காட்டி, உடம்பை காட்டி, இப்படி ஆட்டி அசைத்தெல்லாம் உலகளாவிய ரீதியிலே அந்த வீடியோவை வெளியிட்டு அந்த வீடியோவை பலர் நம்பினார்கள், பலர் நம்பாமல் விட்டார்கள். நிச்சயமாக அந்த வீடியோ தவறு. அது அவர்கள் நடந்த விடயம். இவர்களுக்கு ஒரு வீடியோ தேவை, ஆனால் அதற்கு ஜோடனை செய்யப்பட்ட வீடியோ தான் அது. ஆனால் அந்த கருணா காட்டிய அந்த உடலத்தை அவர்கள் அவசரப்பட்டோ ஏதோ ஒரு காரணத்தாலோ அதனை அழித்து விட்டார்கள். அழித்ததன் பிற்பாடு அப்படி ஒரு உடலை ஜோடனை செய்து அவர்கள் காட்டினார்களே தவிர அந்த உடல் அது அல்ல. அடுத்து நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். தலைவர் அவர்கள் இறந்து விட்டார் என்றதன் பிற்பாடு அந்த இறந்த இடத்திலே இருந்து அவருடைய பொடியை, அவருடைய உடலத்தை காவி வருகின்றார்கள் இலங்கை இராணுவம் மற்றும் அதை சுற்றி பெரும் பெரும் பிரிகேடியர்கள், பெரும் தலைவர்கள், இராணுவ தளபதிகள் என்று குவிந்து நிற்கிறார்கள். இது ஒரு வீடியோ எடுப்பதற்காக திட்டமிட்டு அந்த செயற்பாட்டை செய்திருக்க முடியாது, நிச்சயமாக இல்லை. அப்பொழுது அப்படி பார்க்கின்ற வகையிலே நிச்சயமாக தலைவர் அவர் இறந்து விட்டார். ஊர்ஜிதமாக இராணுவம் கருணா அவர்கள் மாத்திரமல்ல, பல வழிகளில் பரிசோதனை செய்து பல வழிகளில் அதனை ஆராய்ந்து அவர்தான், அவருடைய உடல்தான் என்பதன் பிற்பாடுதான் அவர்கள் அந்த உடலத்தை காவி செல்கிறார்கள். காவி சென்ற பிற்பாடு அந்த உடலத்தை அவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த உடலத்தை அந்த வீடியோவில், அந்த டிவியில், அந்த தொலைக்காட்சிகளில், ஊடகங்களில் காட்டப்பட்ட உடலும் அந்த உடலும் இல்லை. அந்த உடலாக இருந்திருந்தால் அது முகத்திலே ரோமங்கள் இல்லாமல் உடனடியாக சேவெடுத்து வந்த முக சவரம் செய்தவர் ஒருவர் போல மீசையும் கருத்த மீசையோடு இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிச்சயமாக அது ஜோடிக்கப்பட்ட உடல். ஆனால் அவரை காவி வரும்பொழுது கும்பலாக நின்ற அத்தனையும் அது உண்மையான ஒரு சம்பவமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு சாட்சியாக இருக்கிறது அவர் இல்லை என்பதற்கு. அடுத்து அமெரிக்காவோ இந்தியாவோ நிச்சயமாக அவர் இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்தால் அதாவது கைது செய்யப்பட்ட அத்தனை போராளிகளிலும் மிக முக்கியமானவர்களாவது அவர்கள் வைத்திருந்திருப்பார்கள், விட்டே இருக்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் வந்து மீளுருவாக்கம் செய்து விடுவார்கள் என்று ஒரு ஐயப்பாடு அவர்களுக்கு இருந்திருக்கும். அதனால் தான் இலங்கை புலனாய்வு துறையும் அதை அவர் இறந்து விட்டார் என்று ஊர்ஜிதமாக அவர்கள் அந்த முடிவுக்கு வந்ததன் பிற்பாடு அமெரிக்காவுக்கோ அல்லது இந்தியாவிற்கோ நிச்சயமாக அவர் இறந்து விட்டார் என்று கூறியதன் நம்பக்கூடியதான பல தகவல்களையும் ஆதாரங்களையும் கொடுத்ததன் பிற்பாடுதான் இந்த போராளிகளுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டதும், போராளிகளை பலரை உடனடியாக பலரை விடுதலை செய்ததும், பலருக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டது, பலர் அவர்களோடு சேர்ந்து இயங்கினார்கள். ஆனால் இப்பொழுது பரவிக்கொண்டிருக்கின்ற ஒரு சில கருத்துக்கள், இருக்கிறார் இல்லை வருவார் என்ற ஒரு கருத்தை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் கூட இன்னொரு வகையிலே இந்த இருக்கிறார், விளக்கு வைக்கப் போகின்றோம், விளக்கை அணைக்கப் போகின்றோம் என்ற இரண்டு தரப்பும் ஏதோ ஒரு தன்னலத்துக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே தலைவருடைய அந்த வாக்குக்கேற்ப முடிவு கிடைக்கும் வரைக்கும் போராட்டம் ஓயாது, போராட்ட வடிவங்கள் மாறலாம் என்ற ரீதியிலே பல புலிகள் மௌனித்திருக்கிறார்கள். அதாவது முன்னாள் போராளிகள் பலர் மௌனித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தொடர்ந்து மௌனத்தோடு இருப்பார்களா அல்லது அப்படியே வயசு போய் இறந்து விடுவார்களா என்பதையும் நாங்கள் உற்று நோக்க வேண்டும். ஆனால் ஆயுத போராட்டம் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக ஒத்து வராதது. அவர்கள் அதை செய்யவும் போவதில்லை. மௌனமாக இருந்து அவர்கள் தங்களுடைய சக போராளிகளுக்கு வெளிநாடுகளிலே இருந்து அகதி காசு எடுத்து அங்கவீனமாயிருக்கின்றவர்கள் கூட அகதி காசு எடுத்து தங்களோடு இருந்த சக போராளிகளுக்கும் சக போராளிகளுடைய வறிய குடும்பங்களுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலேயும் சரி பிற நாட்டிலேயும் சரி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த முன்னாள் போராளிகளை, அதாவது மௌனித்து கொண்டிருப்பவர்களை, அதாவது கொடியை தூக்கி கொண்டு ஐநாவுக்கு முன்பாகவோ அல்லது தெரு தெருவாகவோ அதை உரிமை கோரிக்கொண்டு பொழுதுபோக்குக்காக செய்து கொண்டிருப்பவர்களை விட்டுவிட்டு, விளக்கு கொளுத்துபவர்கள், அணைப்பவர்கள், நடுநிலை இவர்களை விட்டுவிட்டு மௌனித்திருக்கிறார்களே முன்னாள் போராளிகள், அதுவும் இலங்கையிலே இருப்பவர்களுக்கு எந்தவித இடையூறும் புலனாய்வுத்துறையால் வரக்கூடாதென்று வலதுகை கொடுப்பதை இடதுகைக்கு தெரியாமல் அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்ற அந்த மௌனித்திருக்கின்ற அந்த முன்னாள் போராளிகளுக்கு நிச்சயமாக நாங்கள் தலைவணங்க வேண்டும். அவர்கள் மௌனித்திருக்கிறார்கள். தலைவர் கூறியது போன்று போராட்டம் ஓயாது. ஆனால் போராட்டத்தினுடைய வடிவங்கள் மாறலாம்.
என்ற வார்த்தைக்கும் என்ற வாசகத்துக்கும் இணங்க அவர்கள் இருந்தால் தலைவன் இறந்தால் இறைவன் என்ற வாக்குறுதியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அந்த முன்னாள் போராளிகள் சரணடைந்தவர்களையோ அங்க ஈனமானவர்களையோ இவர்களை கொச்சைப்படுத்தாதீர்கள். உங்களுடைய யூடியூப் சேனலை ஓட்டுவதற்கும் டிக்டாக்கிலே ஓட்டுவதற்கும் கொச்சைப்படுத்தாதீர்கள். நீங்கள் புலிகளாக இருக்கலாம், நீங்கள் புலிகள் என்று உங்களை உரிமை கோரிக்கொள்ளலாம். ஆனால் அவர்கள் மௌனித்திருப்பவர்கள், அவர்கள் எதற்கும் பதில் கூற தயாராக இல்லை. அவர்கள் அமைதியாக இருந்து கொண்டு இப்பொழுது தற்கால சூழலை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்திலே நிச்சயமாக அகிம்சையாகவோ அல்லது அவர்கள் வேறு ஆயுதம் இல்லாமல், ஆயுதம் தூக்காமல் வேறு ஏதோ ஒரு வகையிலோ அங்கே இருக்கின்ற முன்னாள் போராளிகளுக்கு மாத்திரமல்ல, இலங்கையிலே இருக்கின்ற ஈழத் தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் அவர்கள் அந்த மௌனித்திருக்கின்ற அந்த போராளிகள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு தங்களால் முடிந்த உதவிகளையும் முடிந்த பணியையும் செய்வார்கள் என்பது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற, யதார்த்தமாக பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கு புரிகிறது. அதே வேளையிலே இருந்தால் தலைவன், இல்லை என்றால் இறைவன். போராட்டம் ஓயாது, ஆனால் போராட்ட வடிவங்கள் மாறலாம் என்ற கருத்துக்கிணங்க இந்த செய்தியை உங்கள் முன்னால் பிரசுரிக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை யதார்த்தமாக கூறுங்கள். நாங்கள் பார்க்கின்ற பார்வை இந்த பார்வையில நாங்கள் பார்க்கவில்லை இறந்தாரா இருக்கிறாரா என்பது இரண்டையும் நம்ப முடியாமல் இருக்கிறது. அதை வியாபாரமாக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய முன்னாள் மௌனித்திருக்கின்ற முன்னாள் போராளிகள் கூட இதற்கு உங்களுடைய கருத்துக்களை எழுதலாம். தொடர்ந்தும் நிச்சயமாக தமிழர்களுக்கான விடிவு விரைவில் கிடைக்கும். அது சில வேளைகளிலே சிங்கள மக்களால் கூட கொடுக்கப்படலாம், சிங்கள மக்களால் கூட கொடுக்கப்படலாம். அதுக்கு ஒரே ஒரு வழி, அங்கே இருக்கின்ற இலங்கையிலே இருக்கின்ற மாணவர்களுக்கு மும்மொழியையும் கற்பியுங்கள், மும்மொழியையும் கற்பியுங்கள். தமிழ், ஆங்கிலம், சிங்களம் உங்களை நீங்களே நிரூபியுங்கள் சிங்கள மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும். அதன் பிற்பாடு அவர்களே உங்களுக்கு ஈழத்தை எழுதி தருவார்கள், அவர்களே உங்களுக்கு ஈழத்தை எழுதி தருவார்கள். அரசியல்வாதிகளையோ முன்னாள் போராளிகள் என்று கூறுபவர்களையோ, அதாவது நாங்கள் தான் புலிகள் என்று கூறுபவர்களையோ தயவு செய்து நம்பாதீர்கள். அமைதியாக மௌனமாக நீங்களும் நகர்ந்து ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழர்களுக்கான விடிவை பெற்றுக் கொடுப்பதற்கு அனைவரும் ஒன்று இணைய வேண்டும். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.